Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசு வழங்கியிருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது. லாஸ்ட் டேட் வந்து ரொம்ப கம்மியாக சொல்லியிருக்காங்க. அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டே வெளியில் போயிட்டு ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாதவங்க இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து 10th 12th degree படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். இது என்ன ஜாப்பை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து தமிழக அரசு, நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருனாலுமே எடுத்து பண்ண முடியும். அப்ளை பண்ணிவிட்டு இன்டர்வியூ தகுதி அடிப்படையில் வந்து உங்களுக்கு வந்து ஜாப் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாபோடைய ப்ரொஃபைல் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டீச்சிங். நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, அப்படி இல்லைனா ஒரு யங்ஸ்டராக இருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வந்து டீச்சராகவே ஒரு ஸ்கூலில் போய்ட்டு டீச்சிங் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணலாம். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜில் வந்து கிளாஸ் எடுத்து கொடுக்கணும். ஆன்லைனில் தான், நீங்கள் நேரடியாக எங்கேயும் போவேன்னா இது முழுக்க முழுக்க 100% வந்து பார்த்தீங்கன்னா real work from home job தான். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 18,000 ரூபா சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் ஜாப் தான், ஓகேங்களா. அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டே தான் பண்ண போகிறீங்க. சூப்பரான ஒரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. நிறைய டிஜிட்டல் உலகமாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த ஜாப்புக்கு வந்து எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள். இணைய வழியில் தமிழ் கற்பிக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தமிழ் இணைய கல்விக் கழகம் தாயிகா என்பது தமிழ்நாடு அரசின் தகவல் தொழில்நுட்பவியல் துறையின் கீழ் இயங்கும் ஒரு தன்னாட்சி அமைப்பாகும். இணைய வழியில் உலகெங்கிலும் உள்ளவர்களுக்கு தமிழ் கற்பித்தலே தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் முதன்மையாக நோக்கமாகும். மேலும் தமிழ் இலக்கணம், கலை, கலாச்சாரம் போன்றவற்றை ஆர்வமுள்ளவர்கள் இணைய வழியில் தமிழ் இலக்கியங்கள் மற்றும் கலாச்சாரங்கள் தொடர்பான விவரங்களை தமிழ் இணைய கல்விக் கழகம் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பேசப்படல, ஃபாரினில் வந்து நிறைய கண்ட்ரீஸில் வந்து தமிழ் வந்து பேசப்படுறாங்க. அப்போ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ஆசைப்பட்றாங்களாம். அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறீங்க, ஓகேங்களா. இதுதான் உங்களுடைய கான்செப்ட்டு, உங்களுக்கான வேலை. எப்படி வந்து என்ன சப்ஜெக்ட்டுங்கிறத வந்து அவங்களே சொல்லிடுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு லேப்டாப் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். With camera, internet connection, online mobile phone இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து மஸ்ட்டாக இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரீட் பண்ணி படித்து பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த அப்ளிகேஷனுடைய லிங்க் வந்து வீடியோக்கு கீழே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லிங்க்கில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரையும் இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜாப்பு. நானே அப்ளை பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து டீச்சிங் பண்ணுறது வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஜஸ்ட்டு ஒரு பார்ட் டைமாக தானே பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நானே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 10/1/2022, ஜனவரி 10ஆம் தேதிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணுங்கள். அந்த இடத்த வந்து பிளிங்க் ஆகிட்டு இருக்குது. அதுக்குள்ளே வந்து எவ்வளோ சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா 044 222 09414 இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு கான்செப்ட் தான். ஏன்னா இந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தோணியிருக்கும். அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம கவர்மெண்ட் சைடு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத லைவ் டெமோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பேர் என்ட்ரு பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய பேர் வந்து ஹையஸ்ட் சர்டிஃபிகேட்ஸு, உங்களுடைய ஆதார் கார்டு சர்டிஃபிகேட், டிசியில்னா என்ன பேர் இருக்கோ அந்த பேர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுடைய டிசியில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜ் கொடுங்க. கரண்ட்டாக உங்கள் என்ன ஏஜோ அதை கொடுங்க. நீங்கள் ஜென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஜெண்டர் வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துக்கோங்க. கல்வி தகுதி கடைசியாக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, minimum 10th 12th degree diploma engineering படிச்சிருக்கவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் தமிழ் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்களா மட்டும்தான் இருக்கணும். நீங்கள் பெங்களூர்லேருந்துக்கிட்டு தமிழ் பேசுவீங்க, நீங்கள் வந்து கேரளாவிலேருந்து தமிழ் பேசுவீங்க. ஆனால் உங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜ் நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கணும். ஓகேங்களா? தமிழ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்த மொழிகள், நீங்கள் வந்து என்ன மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சில பேர் தமிழ் தெரியும், சில பேருக்கு மலையாளம் தெரியும், கன்னடா தெரியும், தெலுங்கு தெரியும். நீங்கள் தமிழ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெலுங்கு தெரியுது அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படி போட்டுட்டு அந்த மூணு லாங்குவேஜுமே நீங்கள் வந்து படிக்க தெரியுமான்னு கேட்பாங்க. எஸ், எனக்கு படிக்க தெரியும். எனக்கு வந்து தமிழ் எழுத மட்டும் தான் தெரியும் அப்படின்னா எழுத தெரியும். எனக்கு வந்து பேசவும் தெரியும். அந்த மூணு விஷயமே உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னா மூணுலேயுமே டிக் பண்ணிக்கோங்க. இல்லை இதில் உங்களுக்கு ஏதாவது தெரியல அப்படின்னா ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது இந்த மாதிரி உங்களை மட்டும் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. எல்லாருமே ஃபில்டர் பண்ணி வடிகட்டி தான் வந்து உள்ளே வந்து இன்வால்மெண்ட் ஆக்குவாங்க. ஓகேங்களா? அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். எங்கேயுமே போயிட்டு மாட்டிக்கிறாதீங்க. கரெக்டாக உங்களுக்கு வந்து என்ன தெரியுதோ அதை மட்டும் கொடுங்க. பணி அனுபவம் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஆன்லைனில் டீச் பண்ணக்கூடிய அனுபவம் இருக்கான்னு கேட்குறாங்க. இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க. நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்கூலில் போய்ட்டு டீச் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை இயர் இருக்குன்னு சொல்லிட்டு அதை வந்து கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கிற முடியும். அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருக்காங்க. ஏன்னா மேபி ஒரு சில அப்டேட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, எப்படி இன்டர்வியூ இருக்கும், மோஸ்ட்லி வந்து ஸ்கைப் இன்டர்வியூ, டெலிஃபோன் இன்டர்வியூவாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகணும். என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடி கொடுங்க. உங்களுடைய அடையாள அட்டை எண், அடையாள அட்டை எண்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar card, passport, driving licence, photo identity card, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய சர்டிஃபிகேட், அதான் அந்த கார்டோடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து கேட்குறாங்க. ஆதார் கார்டுனா 12 டிஜிட் ஆதார் நம்பர் கொடுங்க.
இல்லை நீங்கள் வந்து பாஸ்போர்ட் தான் கொடுக்குறீங்க அப்படின்னா பாஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து கொடுங்க. எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய கரண்ட்டாக நீங்கள் எந்த அட்ரஸில் வந்து இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸ் வந்து கேட்குறாங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு பதிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்கள் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிடலாம். இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து லேப்டாப்பில் காமிச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி உங்கள் ஃபோன்லேயே கூட சப்மிட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து அக்கா தங்கச்சிங்க இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் 2-3 பேர் வந்து இருக்காங்க அப்படின்னாலும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா 2-3 பேருக்கு வந்து இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஆளுக்காவது ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்ளை பண்ண எல்லாருக்குமே வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்புங்கிறதுனால அதுக்கு நிறைய போட்டிகள்லாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து அவங்க வந்து இன்டர்வியூ வைப்பாங்க. எந்த ஒரு ரிட்டன் டெஸ்ட்டுமே அவங்க வந்து சொல்ல கிடையாது. அப்ளிகேஷன் ஃபார்முக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. ஃப்ரீயாகவே எல்லாருனாலையும் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். தமிழில் டீச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜாபுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். டீச்சர்ஸுமே அப்ளை பண்ணலாம். ஏன்னா பார்ட் டைமாக தான் இந்த ஃப்ளெக்சிபிள் டைமில் தான் பண்ண போகிறீங்க. உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5 ஸ்டூடெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. அந்த 5 ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் நீங்கள் வந்து டீச் பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய கான்செப்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு போட்டு நீங்கள் வந்து மெயில் வந்து கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் மோஸ்ட்லி முழுக்க முழுக்க ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஆன்லைனில் வந்து எப்படி மணி வந்து மேக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் கூடி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் இருக்குது. அதுலேயுமே போய்ட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோடு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுங்கள். வரக்கூடிய 2022லேருந்து நம்ம சேனலில் நிறையா அப்டேட்ஸ், நிறையா டாபிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேச போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரெகுலராக வரணுன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.